ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை. அதாவது இந்த கீரைக்கு ஏன் முடக்கத்தான் கீரை அப்படின்னு பெயர் வந்துச்சுன்னா, கை கால்களில் வந்து முடக்கவாதம் ஏற்படும் பொழுது இந்த கீரை அவ்வளவு மகத்துவமான மருத்துவத்தை நமக்கு கொடுக்கிறது. இங்கே பாருங்கள், இங்கே சர்மா அப்படிங்கிற ஒரு பையன் அந்த முடக்கத்தான் கீரையை அவங்க அம்மா கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து ஒன்று ஒன்றா பறிக்கிறாரு. இந்த கீரையுடைய மகத்துவம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எப்பொழுதுமே நம்முடைய இயற்கையான தாவரங்களுக்கும் மனிதனுடைய உடல் உறுப்புக்கும் பயங்கரமான சம்மந்தம் இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்கன்னா, இந்த முடக்கத்தான் கீரையை பாருங்கள், கொடி கொடியாக போயிருக்கு. அதாவது கொடி கொடியாக போயிருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் அப்படி தான் கொடி கொடியாக போகக்கூடியது. அப்போது நரம்பு மண்டலம் அதன் சார்ந்து இயற்கையும் ஒன்றி இருக்கக்கூடிய தாவரம்தான் இந்த முடக்கத்தான் கீரை. அதனால் இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் சரியாக வேலை செய்யப்படுகிறது, சுத்தமாக்கப்படுகிறது, வலுவாக்கப்படுகிறது. அப்படி வலுவாக்கப்படும் பொழுது நமது உடம்பில் ஏற்படக்கூடிய முடக்கவாதம் சார்ந்த நோய்கள் எதுவுமே வராது அப்படிதான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அம்மா கீரையை எடுத்து மிக்சியில் போட்டுட்டாங்க. இப்போ நல்லா அரைக்க போகிறாங்க பாருங்கள். இப்போ என்ன பண்ணால், சீரகம், பெருஞ்சீரகத்தை எடுத்து மாவில் அப்படியே போடுறாங்க. கருவேப்பிலை எங்கள் வீட்டிலேயே இருக்குது. பச்சை மிளகாயும் வீட்டில் தோட்டம் வச்சுருக்கோம். வெங்காயம் மட்டும் வெளியில் வாங்கிக்கிறோம். பாருங்கள், நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பலகாரம் சுடுறதுக்காக இந்த வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த முடக்கத்தான் கீரையை வந்து அப்படியே எடுத்து ஊற்றுறாங்க. பாருங்களேன், அப்படியே வித்தியாசமாக இருக்குது. எவ்வளோ அப்படியே ஒரு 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 சூப்பராக ஸ்பைசி மாதிரி இருக்குது நமக்கே. அதை கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க இந்த எல்லா கலவையுமே. இது கூட கொஞ்சம் உப்பும் போடுவாங்க, அது காட்டலான்னு நினைக்கிறேன், காட்டுவாங்க. உப்பு போட்டு நல்லா பாருங்களேன், அந்த வெள்ளை கலரில் அந்த மாவோட கலர் எப்படி நல்லா கலர் மாறுது பாருங்களேன். அப்படியே லைட் லைட்டாக அப்படியே க்ரீனாக மாறி அழகாக வருது பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா? ஆ, இதாங்க, அவ்வளோதான். இப்போது இந்த முடக்கத்தான் கீரையில் ச வச்சிருக்கக்கூடிய இந்த மாவை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பலகாரமாக ஊற்ற போகிறோம். அதாவது பல விதமான ஃபுட்டாக இதை நம்ம செய்யலாம். முடக்கத்தான் கீரையில் வந்து சூப்பு போடுறாங்க, முடக்கத்தான் கீரையில் தோசை ஊற்றுறாங்க, முடக்கத்தான் கீரையில் வந்து பொரியல் மாதிரி பண்ணி செய்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கி பலகாரம் செய்ய போகிறோம். அதாவது இந்த முடக்கத்தான் கீரையுடைய பலன் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதில் ஏகப்பட்ட தாது உப்புக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வைட்டமின்களும் நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க.
முக்கியமாக கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முடக்கத்தான் கீரையுடைய மகத்துவம் எதை பற்றி ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இடுப்பு வலிக்கு தான் அதிகமாக பயன்படும்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இடுப்பு வலிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அதன் பிறகு தான் தெரிஞ்சது, இந்த முடக்கத்தான் கீரைங்கிறது உடலில் இருக்கக்கூடிய முடக்குவாதம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுத்தணும், மூட்டு வலி சரி செய்ய பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று, இந்த முடக்கத்தான் கீரையை வந்து விளக்கெண்ணெயில் வந்து சூடு பண்ணி வதக்கி அதை எடுத்து அந்த வலிகள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா அருமையாக உங்களுக்கு அந்த வலிகள் கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, ஒரு நாளில் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்பு சரியாயிடும்னு நம்ம மக்கள் நினச்சிக்கிறாங்க. அதுதாங்க தப்பு. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து வாரத்தில் மூன்று நாட்கள் எடுத்துக்கணும். அப்போது கண்டிப்பாக அந்த கை கால் வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முடக்கு வாதங்கள் தீரதா சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், காலையிலே உணவு அவங்க பிள்ளைங்க ஸ்கூல் போகிறதுக்காக அப்படியே செஞ்சு வச்சுன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே வராங்க. பா பார்க்கவே நமக்கே எப்படி இருக்குது, அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. பலகாரம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த பலகாரத்துக்கு பல பேர் இருக்குது. குழியாடி, பணியாரம், பலகாரம், முக்கியான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக்கிட்டே வராங்க. பா பாருங்க, அவர் சூப்பராக இருக்குங்கிறார் அந்த பையன். அது வாய்ஸ் கட் பண்ணதால தெரியல, நல்லாவே அருமையாக இருக்குது. வா சூப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுதான் என்னுடைய சேனல், ANPU KATTU YouTube channel. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களை நாங்கள் போடுறோம்.